அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாம் கோயிலுக்கு போகும்போது ஒரே ஒரு உணர்வு மட்டும் நமக்கு இருக்க வேண்டும். என்ன உணர்வு தெரியுமா? நாம் ஒன்றும் இல்லை, அவனே எல்லாம். நம்ம நிறைய படிச்சிருக்கலாம், பெரிய பதவியில் இருக்கலாம், பெரிய வசதிகளோடு இருக்கலாம், பெரிய பலம் படைத்தவர்களாக இருக்கலாம். ஆனால் எப்படி போக வேண்டும்? நமக்கு ஒன்றுமே கிடையாது. அவனை தவிர நமக்கு வேறு எந்த கதியும் கிடையாது. அப்ப நம்முடைய படிப்போ, நம்முடைய பதவியோ, நம்முடைய குலமோ, நம்முடைய கோத்திரமோ, நமக்கு தேவைப்படுகின்ற ஆள்பலமோ, இவைகளெல்லாம் எதுவுமே நமக்கு உதவாது. நாம் வெற்றி பெற்றவர்கள் அல்ல, நாம் தோற்று போனவர்கள், பகவானுடைய அன்புக்கு தோற்றவர்கள். அவனுடைய அருள் தான் நமக்கு ரொம்ப முக்கியமே தவிர இந்த விஷயங்களெல்லாம் நமக்கு முக்கியமே அல்ல. நம்முடைய அகங்காரங்களும் மமகாரங்களும், அகங்காரம் என்ன நான் நான் என்று சொல்வது, நான் என்கிற அகம்பாவம், எனது என்கிற மமகாரம், இது ரெண்டும் இருக்கின்ற வரை இறைவனுடைய அருள் கிடைப்பதற்கு வழியே கிடையாது. அதை சொல்வதுதான் இந்த பாசுரம். Yetra kalangal எதிர்கு பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தாய் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியும் ஆப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம்பாவாய். இதுல ரொம்ப உயர் சொல் அன்பு சொல்றது மாற்றார். மாற்றார் என்பது மாறுபட்ட கருத்துடையவர்கள். இறை அடியார்களுடைய விரோதிகளுக்குத்தான் மாற்றார். பற்று இல்லாதவர்கள் என்னிட்டு திருமங்கையாழ்வார் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர்முன் நின்றானை சிற்றவை பணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனேன்னுட்டு ஒரு பாசரத்துல சொல்றாரு. மாற்றார்னா மாற்று கருத்து உடையவர்கள். யாரோடு மாற்று கருத்து? இறைவனோடு மாற்று கருத்து உடையதை பத்தி இறைவன் கவலைப்படுறதே கிடையாது. ஆனால் இறையடியார்களோடு ஒரு விரோத பாவத்தை உடையவர்கள் மாற்றார். அப்படி ஒண்ணு. வலி தொலைந்து அவர்களை எப்பவுமே அழிக்க மாட்டான். அவர்கள் எதனால் அப்படி பெரிய பேசுகின்றான்? இப்போ ராவணனுக்கு எதனால அவ்வளோ பெரிய ஒரு ஆக்ரோஷம் வந்தது? தான் ராமனை ஜெயிச்சிடலான்ட்டு எப்படி அவன் நினைச்சு இவ்வளோ பெரிய கொடுமையை எல்லாம் செய்தான் என்று சொன்னால், அவனுக்கு பிரம்மன் தந்த 3 கோடி வாழ்நாள், யாராலும் உன்னை வெல்ல முடியாது என்று சொன்ன அந்த மிகப்பெரிய தோள் வலிமை, அதற்கு பிறகு சங்கரனார் கொடுத்த ஒரு பெரிய வாழ், சந்திரகாசம் என்கிற வாழ், அவனுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய வீரம், இத்தனை தன்வலிமையோடு இருந்த அவனுக்கு துணை வலியாக சேர்ந்த கும்பகர்ணனுடைய ஆற்றலும் இந்திரஜித்தினுடைய ஆற்றலும், இவைகளெல்லாம் சேர்ந்துதான் அவனை அந்த தவறான காரியம் செய்ய தூண்டின. அதனால் பகவான் என்ன பண்றாரு, முத நாளே அவனுடைய எல்லா ஆயுதங்களையும் வீழ்த்தி விடுகின்றார். அந்த ஆயுதங்களெல்லாம் எப்படி பறந்தன என்று சொன்னால், பூளை பூக்கள் இருக்கு, அப்படி ஊதுனா போயிடும். அந்த மாதிரி இந்த ஆயுதங்கள் எல்லாம் பறந்து போன. அதனால ரொம்ப இந்த அகங்கார மமகாரங்கள் தொலைய வேண்டும். எல்லாருக்கும் தொலைஞ்சிருக்கு. கம்சனா இருக்கட்டும், இரணியனா இருக்கட்டும், இரண்யாட்சனா இருக்கட்டும். இது நமக்கு தெரியும், இது நமக்கு தெரியும். பராசரப்பட்டர்கிட்ட போய் ஒருத்தவர் கேள்வி கேட்டார், என்னையா இந்த பாகவதர்கள் எல்லாம் உடனே நாங்க எல்லாம் சொர்க்கம் போயிடலாம், நாங்க வந்து வைகுந்தம் போயிடலான்னுட்டு ஒரு பஜனை காட்டை வச்சுக்கிட்டு அவங்க பாடிக்கிட்டே போயிட்டு எங்களுக்கு கிடைச்சிடுன்னு சொல்றாங்களே, பிரம்மாதி இந்திராதி தேவர்களுக்கு கூட அந்த வைகுண்ட பதம் கிடைக்காதே, இவர்கள் என்ன பண்றாங்க இப்படி சொல்லிட்டு திரியிறாங்களேன்னு சொல்லும்போது பராசரப்பட்டர் ரொம்ப அற்புதமான வார்த்தையை சொன்னார். அவங்களுக்கு தான் கிடைக்காது, இவங்களுக்கு கிடைக்கும்னாரு. ஏன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாராம், அவங்களுக்கெல்லாம் தான் பிரம்மன் தான் இந்திரன் என்கின்ற அந்த அகங்கார மமகாரங்கள் உண்டு, அது தீரப்போவதில்லை. அதனாலே அவர்களுக்கு அது கிடைப்பதற்கான வழி இல்லை. ஆனால் இந்த மனிதர்கள் தங்களுடைய சுவாதந்திரியத்தை இழந்தவர்கள், தாங்கள் சுதந்திரம் இல்லை, பகவானுக்கு அடிமை என்கின்ற அந்த உணர்வு படைத்தவர்கள், பாரதந்திரியர்கள், பகவானிடத்திலே அந்த பிரேமை உடையவர்கள், தாங்கள் எதுவுமே இல்லை என்ற அகங்கார மமகாரங்களை விட்டதினாலே இந்த பிறவியிலே இவர்களுக்கு வைகுந்தம் கிடைத்துவிடும் என்று ரொம்ப அழகா சொன்னாராம். அந்த பிரம்மாதி தேவர்களுக்கு அந்த பதவிக்குண்டான அகங்கார மமகாரங்கள் இருக்கும். அப்ப அந்த அகங்கார மமகாரம் எதுல வருதுன்னு சொன்னா, நமக்கு நம்மால கிடையாது, நம்ம ஆத்மா பரிசுத்தமா தான் இருக்கு. சில பேர் சொல்லுவான் இல்லையா, இவருக்கு வரக்கூடிய அந்த பதவி, பட்டம், மரியாதை, 4 பேர் சேர்ந்து ஒரு ஆளை தூக்கி வச்ச உடனே உடனே தான் இவன் தான் சொல்லுவான் நீ பெரிய ஆளுன்னு, 4 நாள் கழிச்சு அவனே தான் பெரிய ஆளுன்னு நினைச்சுப்பான் இல்லையா. இது வந்து வளர்ப்பது. அதனாலதான் நமக்கு நான் 10 பேர் புகழ்றாங்களேன்னுட்டு சொல்றது ஆன்மீகத்துல சரி கிடையாதுன்னுட்டு பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கண்ணனுடைய காலத்துல என்ன பண்ணானா, நான் தான் கண்ணன் சொல்லிட்டு திரிஞ்சவங்க எல்லாம் இருக்கிறாங்களாம். அந்த மாதிரி நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு திரியிற மாதிரி ஆயிடுது இல்லையா. ஒரு ஆளுக்கு ஆசீர்வாதம் தரோம், அது பலிச்சிடுதுன்னா உடனே ஐயோ கடவுள் மாதிரின்னு சொன்ன உடனே இது இறையருளாலே சித்தித்தது என்று அவர்கள் நினைக்க மாட்டார்கள், தான் தான் கடவுள் என்று நினைத்துக் கொள்வார்கள் அல்லவா. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. மாற்றார் வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது, எல்லாம் எழுந்த பிறகுதான் ஞானம் வருது. புத்தம் என்றும் மோகம் என்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனதொரு காலம், ரத்தம் வற்றிய பின் வந்ததடி ஞானம். எப்ப ஞானம் வருது? ஆரம்பத்துல ஞானம் வராது. அந்த அந்திம திசைன்னு சொல்லக்கூடிய எல்லாம் இழந்து யாரும் கவனிக்கப்படாமல் கலகலவென்று மலஜலம் வந்து கால் வழி மேல் வழி சார நடந்து துயில் வரு நேரம் இருமல் பொறாதுன்னுட்டு ஒரு காலம் வருது இல்லையா. சோர்வினால் வைத்ததொரு பொருள் உண்டாகில் சொல்லு சொல்லு என்று சுற்றம் இருந்து ஆர் வினவினாலும் வாய் திறவாதே, அந்த காலம் அடைவதன் முன்னம். அப்பதான் இந்த ஞானமே வரும். இது முன்னாடியே வந்தா ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஆனா ஞானம் வெள்ளம் வந்த பிறகு அணை கட்டி என்ன பண்றது, அடிச்சுட்டு போக வேண்டியது தானே. அதனால அந்த ஞானத்தை முன்னாலேயே தேடாதான் ஆண்டாளுக்கு பிஞ்சில் பழுத்தவளன்னு பேரு. ஞானத்திலே ஞான பூங்கொடி பிஞ்சில் பழுத்தவளன்னு பேரு. அதனாலதான் அவங்க எல்லாம் தோத்து போய் உன்னுடைய வாசல்ல வந்து நிக்கிறாங்க.
நான் என்ன ஆற்றாது உன்னை பாட வேண்டும் என்ற ஆற்றாமையலா வந்து உன்னுடைய வாசல் கண் வந்து நிற்கிறோம். போற்றியாம். நாங்கள் எதுக்கு வந்தோம்னா வேற எங்களுக்கு ஒரு பலனும் வேண்டியதில்லை. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, எந்த பலனும் வேண்டியதில்லை என்று இறைவனிடத்திலே போய் சரணடைந்தால் அவன் எல்லாவற்றையும் கொடுப்பான். இன்னதுதான் வேண்டும் என்று நாம் ஒரு குறிப்பிட்ட பலனை கேட்டால் அந்த குறிப்பிட்ட பலனை கொடுப்பதோடு நினைத்துக் கொள்வான். சில பேர்கிட்ட கேட்கலாம், நீங்க எவ்வளவு கேட்குறீங்க, எவ்வளவு கேட்டாலும் தரேன்னு சொன்ன உடனே அவரா ஒரு தொகையை நினைச்சுப்பாங்க. நினைச்சுக்கிட்டு ஒரு 1000 ரூபா தந்தா பரவாயில்லை அப்படின்னு நினைச்ச உடனே 1000 தந்துடுவார். இன்னொருத்தவர் இருக்கிறார், உடனே அவர் கேட்பார், உனக்கு எவ்வளோப்பா வேணும், நீ எவ்வளோ கேட்டாலும் தரேன்ன உடனே அவன் என்ன பதில் சொல்லுவான், உன்னுடைய திருவுள்ளம் எப்படியோ நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை தாங்கன்னு சொன்ன உடனே 5000 ரூபா எடுத்து கொடுப்பான். ஏன்னா அவன் கேட்டதை கொடுத்தான், இவன் நினைத்ததை கொடுத்தான். வேண்டிய அப்படின்னு சொன்னால் அவனுக்கு என்ன தேவையோ அவற்றை எல்லாம் கொடுத்தான். அதனால இறைவனிடத்துல போய் நம்ம நின்னாலேயே அவன் என்ன பண்ணுவான், அப்படியே நமக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சிடுவான். ஆற்றாது அவனை பிரிந்திருக்கக்கூடிய ஆற்றாமையில போய் தான் கோயிலுக்கு போகணுமே தவிர ஒரு குறிப்பிட்ட லோகாயத பலன்களுக்காக போவதன் முன்னம் நாம் இறைவன் கட்டாயமா தருவான். ஆனா அது நமக்கு பயன்படுமா பயன்படாதான்னுட்டு நமக்கு தெரியாது. அதை விட எனக்கு எது தேவையோ அதை தந்துட்டு போ அப்படின்னு சொன்னோம்னே ஒரு தாயின் பரிவோடு, பெற்ற தாயினும் ஆயின செய்யும்னு சொன்னார் இல்லையா, அந்த பரிவோடு நமக்கு எல்லாம் தருவான். இந்த வழிபாட்டு பிரார்த்தனை முறையை சொல்லி தருவதுதான் இந்த பாட்டு.